நண்பர்களே, Jofra Archer இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸில் தான் வந்து பிறந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா England ஐ சேர்ந்த சசக்ஸ் அணி வந்து இவர் வந்து ஒப்பந்தம் பண்ணாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் வந்து வெஸ்ட் இண்டீஸ் அண்டர் நைன்டீன் டீமில் வந்து இவர் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தார். சசக்ஸ் அணி வந்து ஒப்பந்தம் பண்ண பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவர் வந்து England க்கு வந்துட்டார். அதன் பிறகு தொடர்ந்து வந்து England இல் தான் இவர் வந்து வசிச்சுக்கிட்டு வராரு. England இல் வந்து கிளப் அணிகளுக்காக இவர் வந்து தொடர்ந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. England கிரிக்கெட் வாரியம் படி ஒரு விதிமுறை ஒன்று வச்சுருக்காங்க. வெளிநாட்டில் பிறந்த ஒரு பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா England இல் வந்து தொடர்ந்து ஏழு வருஷம் அங்கேயே வந்து வசித்தா மட்டும்தான் England தேசிய அணியில் வந்து அவர் வந்து இடம் பிடிக்க முடியும். அதே சமயம் வந்து Jofra Archer உக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விதிமுறைகள் வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா ஆர்ச்சரை வந்து England அணி அவங்க பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக உலகக்கோப்பை போட்டி வர வருது, ஆஷஸ் தொடர் வருது. அந்த போட்டிகளில் England அணிக்காக ஆர்ச்சரை வந்து இடம் பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு விதிமுறையில் சின்ன ஒரு மாற்றம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த ஏழு வருஷம் அப்படிங்கிற விதிமுறையை குறைச்சி நாலு வருஷமாக வந்து மாற்றிருக்காங்க. ஆர்ச்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து England க்கு போயிட்டார். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு இறுதி வரைக்கும் இருந்துட்டாருன்னா நாலு வருஷம் England லேயே வந்து வசிச்சிருவார். ஸோ நாலு வருஷம் இருந்தால் போதும் அணியில் இடம் பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த Jofra Archer உக்காக பார்த்தீங்கன்னா England கிரிக்கெட் அணி வந்து கிரிக்கெட் விதிமுறையை வந்து மாற்றிருக்காங்க. இவர் வந்து ஒரு இளம் வீரர், இருபத்தி மூணு வயசு தான் இவருக்கு ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஐபிஎல் போட்டியில் வந்து விளையாண்டார். அந்த ஐபிஎல் போட்டியில் வந்து பத்து போட்டியில் விளையாண்டு பதினஞ்சு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர். இந்த ஒரு வீரருக்காக England அணி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இவர் வந்து England அணிக்கு வந்து கை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.